ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லைவுக்கு வரேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கொஞ்சம் நான் சென்னை சைடு வந்துட்டேன் வேலைக்கு, கம்பெனியில் வேலை பார்க்குறேன். அதனால தான் வந்து நம்ம லைவ் போடுறது நிறுத்திட்டோம். நம்ம வந்து லைவ் போடுற இனிமேல், ஓகேங்களா? பாருங்கள், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இங்கே சென்னையில் இருக்க செங்கல்பட்டு எஸ்பி கோயிலில் இருக்கேன். பார்த்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். பாருங்க, ரூமில் தங்கியிருக்கோம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். புறா புறா போதுங்க எல்லாம். வணக்கம் டு ஆல். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் பேச முடியும். லைக்காவது போடுங்க. பேசுங்கப்பா. அது கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் டு ஆல்பா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamas arumgam. ரொம்ப நாளாக பேசி லைவ் போடுறேன், யாரும் வரமாட்டேறீங்க. பழைய சப்போர்ட் பண்ணுங்கள் எப்பயும். கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், யூடியூப்லேயே இருக்க முடியாதுங்களா, அதனால் வெளியே ஒர்க் பார்த்துட்ருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள் யாராவது ப்ளீஸ். டு ஆல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வந்துடுற நண்பர்கள்லாம். குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். Please like this video. கமெண்டே பண்ண மாட்டாங்களே யாருமே. ஹாய் ப்ரோ வணக்கம். நிரோ ப்ரோ வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? சுரேஷ் ப்ரோ, நான் வந்து வேலையில் தான் இருக்கேன். ஆமாம் ப்ரோ, வேலையில் இருக்கேன், கேட்க மாட்டேன் யாரும். இதுதான் என்னுடைய ரூம். அங்கே இருக்கும்.
பூபதி ப்ரோ வணக்கம் வாங்க. ஹாய் ப்ரோ வணக்கம். பூபதி ப்ரோ வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா?
Good morning. நான் சென்னையில் தான் ப்ரோ இருக்கேன், செங்கல்பட்டில். செங்கல்பட்டில் இருக்கேன். லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நான் செங்கல்பட்டில் வேலையில் இருக்கேன் ப்ரோ, கம்பெனியில். இங்கே வந்து கார் பார்ட்ஸ் தயாரிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு குளிச்சுட்டு வந்து கூப்பிட்றதா? அப்படியே இருங்க, வரேன். குளிச்சுட்டு வந்து கூப்பிடவா ப்ரோ? அப்படியே இருங்க, பேசுகிறீங்களா? ஒரு 10 நிமிஷம்ல ஆகும். நீங்கள் எங்கே இருக்கீங்க பூபதி ப்ரோ? நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நீங்கள் கோயம்புத்தூர் எனக்கு தெரியும் ப்ரோ. எங்கே ஒர்க் பார்க்குறீங்கன்னு கேட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நீங்கள் குளிச்சுட்டு வாங்க Arumugam. Okay okay bro. ஏன் மூஞ்சி கேவலமாக இருக்குங்களா? ஓ, கோயம்புத்தூர்ல பார்க்குறீங்களா? Okay okay. வாங்க மீட் பண்ணலாம். எங்கே இருக்கிறீங்க? வாங்க வாங்க பேசலாம். கஷ்டமாக இருக்கு ப்ரோ வேலை. எங்கள் ஊர்லேயே பார்த்துட்டு ப்ரோ வேலை. ஆனால் வீட்டில் கேட்கல யாரும். என்ன நீ இங்கே இருக்க இங்கே இருக்குன்னு கேட்டாங்க. லைக் ஒன்று போடுங்க பாரு. கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் ப்ரோ. ப்ரோ சும்மா லைவ். நான் அது அப்படிதான் இருக்கும், போக போக பழகிட மாதிரி இருக்கும். போக பரவாயில்ல, பிடிக்கவே இல்லை. நான் வந்து 2 வாரம் ஆச்சு. இன்னும் ஒரு ஆயுத பூஜை வருது, விஜயதசமி வருதுன்றதால ஜாலியாக இருக்கேன். அடுத்த வாரம் புதன் வேணுங்களா, 2 நாள் லீவ் வருதுல்ல, அதெல்லாம் இன்னும் ஜாலியாக இருக்கேன். நீங்கள் சிரிச்சிட்டே இருக்கீங்க. இன்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சேனலை? முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பேசக்கூடாது அப்படி. ஓகே, உங்களுக்கு எவ்வளோ சேலரி ப்ரோ? 2 மாதம் இருங்க. ஐயோ, 2 மாதம் இல்லை, 6 மாதம் இருக்கும். நான் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வெளியே வந்துடுவேன். பாண்டிச்சேரிக்கு வெளியே போகிற மாதிரி. முருகன் ப்ரோ, சரி முருகேசன் ப்ரோ வணக்கம். வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். சப்போர்ட் பண்ணது நன்றி. நான் சென்னையில் வந்து செங்கல்பட்டில் இருக்கேன். ஒர்க்கு வந்து வண்டலூரில் இருக்கேன். ஓகேங்களா? 26,000 சம்பளங்களா? Okay okay, like time. Thank you thank you bro. நான் குளிக்க வந்தேன், சும்மா ஒரு லைவ் போட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு 3 மணி நேரம் லைவ் போடலாம். ஓகேங்களா? Thank you support பண்ணுறது நன்றி ப்ரோ. வணக்கம். குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் இருக்கிறேன், பட் இருந்தாலும் நம்மளுக்கு 7 மணிக்கு தான் டியூட்டி போகணும். ரொம்ப கஷ்டமாக இருக்கு ப்ரோ. அடுத்தவங்கள்ட்ட வேலை செஞ்சாவே இந்த கஷ்டம் தான். ரொம்ப நாளாக ஆளையே காணவில்லையே. இதில் ஒரு சிரிப்பு உங்களுக்கு வேற சிரிப்பு. நான் சொல்கிறேனே, ஐயோ பிடிக்கல ப்ரோ. ஒர்க் அதிகமாச்சு, அதால் லைவ் போட்ட விட்டுட்டேன். இன்னைக்கு சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்க ப்ளீஸ். 26,000 சம்பளம், எனக்கு 17,500 தான் சம்பளம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் யாரு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வராதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன கிழமை முருகேசன் ப்ரோ? இன்னைக்கு என்ன கிழமைன்னு சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன கிழமை? கமெண்ட் பண்ணுங்கப்பா யாராவது. சார் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம், பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம், பேசலாம். ரூம் சாப்பாடு எப்படி இப்போ ஆரம்பம்? நான் ரூம் வந்து சமைச்சு சாப்பிட மாட்டேன், ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன். ஓகேங்களா? சமைக்கணும்னா தெரில ப்ரோ. 6 மாதம் தான் போகிறேன், எதுக்கு குண்டா சட்டி தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு எதுவுமே எடுத்துட்டு வரல. ஹோட்டல் சாப்பாடு தான். ஒரு சுத்தம் இலசி போயிட்டோம் ப்ரோ. இந்த புசு புசு இருந்து கொஞ்சம் கூட இல்லை பாருங்க. நானே ஒரு சுற்றி அழைச்சிட்டு நம்ம இதை சொல்கிறாங்க. நானே அழைச்சிட்டு தான். ஷர்ட்லாம் ரொம்ப லூஸாக இருக்குது. எது எதெல்லாம் டைட்டாக இருந்தோ அது ஃபுல் லூஸ் ஆச்சு. என்ன பண்ணுறது போங்க, வெளியூர் வந்தாவே இதுதான்.
முருகேசன் ப்ரோ கமெண்ட் பண்ணுங்க. இருக்கீங்களா யாராவது? அவர் லைவ் ஏன் வரல, லைவ் வரல ஏன் கேட்குறாங்க எல்லாரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம். ஆனால் இப்போ பார்த்தாக்கா லைவ் வந்தால் யாரும் வர மாட்டாங்க. அப்போது மாதம் சாப்பாடுக்கு 5000 செலவாகிடும். ஆமாம் ப்ரோ, உண்மைதான். என் கையில் 10,000 தான் மிஞ்சும். என்ன பண்ணுறது போங்க. பாருங்க எல்லாரும். கமெண்ட் பண்ணி பேசலாம். ஓகேவா? நானும் இப்படி தான் இருந்த ஆரம்பம். படிப்படி மேலே வந்து இப்போ 26,000 சம்பளம் வாங்குறேன். அதே சிரிச்சுட்டு சொல்கிறீங்க ப்ரோ, எனக்கு கடுப்பாகுது ப்ரோ, என்ன பண்ணுறது தெரியல. சர்வித் ஹாய் ஹாய். சர்வந்தா என்னடா பண்ற, எங்க இருக்க? சர்வந்த் சர்வந்த் ப்ரோ வாங்க, வணக்கம். என்ன செய்யறது, வேற வழி இல்லை.
கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். 7 மணி ஆச்சுங்க. எனக்கு ரூம் சாப்பாடு கம்பெனியில் இலவசமாக இருக்கும். ஐயோ, அதனால தான் போங்க அப்பனா ஒன்றும் பண்ண முடியாது. என்னோட ஷூ பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? ஷூ பாருங்க, கொடுத்த ஷூவை. இது என்னோட ஷூ. இது பார்த்தாக்கா எப்படி தெரியுங்களா இருக்குங்க. சி இவ்வளோ போங்க. இதான்ப்பா என்னோட ஷூ. இப்போ தேஞ்சு போச்சு கொடுத்த ஷூ. அதான் இலவசமாக கொடுத்த எல்லாமே படம் ஆகும். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் பேசலாம் பேசலாம். முருகன் ப்ரோ வாங்க, வணக்கம். எல்லா கம்பெனியும் இப்படி தான் தருவாங்க ஆறுமுகம். என் கம்பெனியில் தரமாட்டாங்களே, இருக்கான்னு கேட்டு பார்க்கலாம். நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க? முருகன் ப்ரோ என்ன ஸ்டிக்கராக போட்டு அனுப்புறீங்க? முருகன் ப்ரோ சொல்லுங்க. பூபதி ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனலை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க. இன்னும் ஒரு மணி நேரம் லைவ் போடுவேன் நான். ஜாலியாக பேசலாம். இனிமேல் லைவ் போடுவேன், வாங்க. டிபி போட்டோ ஏமாத்துனேன். டிபி போட்டோ ஏமாத்திட்டேனா புரியலீங்களே. நான் வீட்டில் தான் ப்ரோ வந்தேன். இப்போ வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். ஓ, மாற்றிட்டேன் நான் டிபியை, அதனால தான். நான் இங்கே தான் ப்ரோ சென்னையில் இருக்கேன். ஒரு 2 வாரமாக இங்கே தான் இருக்கேன். வேலை ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்கள் பின்னாடி இருக்க தென்னை மரம் பார்த்தா உங்கள் வீட்டு தென்னை மரம் ஞாபகம் வருதா? ஆமாம் ப்ரோ, எங்கள் வீட்டு தென்னை மரமே தான் இருக்குங்க. உங்களுக்கு ஆயுத பூஜை அன்னைக்கு லீவ் விடுவாங்களா? ஆயுத பூஜை, விஜயதசமி 2 நாள் லீவ் விடுவாங்களா ப்ரோ? சொல்லுங்கள். இருங்க ப்ரோ, இல்லை இது வீடு.